சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய்ராம். பாபாவோட ஆரத்தி ரொம்ப மகிமை வாய்ந்த ஒரு விஷயம். அது ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. அது நமக்கு எல்லாத்துக்கும் கிடைச்ச ரொம்ப பெரிய பொக்கிஷம்னு நான் சொல்லுவேன். பாபாவோட பக்தர்களோட வாழ்க்கையில் ஓரொரு நாளும் ஓரொரு நேரமும் அது சின்ன சின்ன மாற்றங்கள்லேருந்து பெரிய பெரிய அற்புதங்கள் வரைக்கும் செஞ்சுக்கிட்டு, எனக்கு தெரிஞ்சவங்க வாழ்க்கையில் இந்த ஆரத்தி எப்படி ஒரு மாற்றத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்துச்சு அப்படின்னு நான் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற குடும்பம். ஒரு கட்டத்தில் சாப்பாட்டுக்கே என்ன பண்ணுறது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு அவங்களுக்கு. அப்போ அவங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்துட்டு வாங்க ஆரத்திக்கு போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போனாங்க. இவங்க பெரிய நம்பிக்கை இல்லாமல் தான் போனாங்க. ஆனால் ஒரு ஒரு வாரமும் வியாழக்கிழமை அந்த ஸ்டேஜ் ஆரத்திக்கு போக ஆரம்பித்தப்போ அவங்க வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ அவங்க ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. இதே மாதிரி தான் பாபா அவரோட பக்தர்கள் எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு நாளும் நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதாவது மற்றவங்க கூட ஷேர் பண்ணுறதுக்கு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த மெயில் ஐடிக்கு அதை அனுப்புனீங்கன்னா இந்த சேனல் மூலியமாக நம்ம எல்லாத்துக்கும் சொல்லலாம். ஓம் சாய்ராம்.